இந்த ரோடே நேராக வாங்கலாம் அப்படின்னா வந்துடும்.
நம்ம போகிறது எந்த லைனு?
ரிட்டன் அப்படி போகணும்.
அங்கே போய் தான் போகணுமா?
ஆமாம், அவர் நிற்கிறதுல வந்துட்டு ரிட்டன் அப்படியே போயிட வேண்டியதான்.
சரி, அவ்வளோதான் நடக்க முடியாதுண்ணா.
ஆமாம்,
உள்ள போலாமா?
போமாக்கில
அவ்வளோதானே டேம்? உங்கள் உள்ளெல்லாம் போலையா?
இல்லை, அங்கே போய் எடுத்து பார்க்க போகிறேன்.
சரி சரி, வாங்க வாங்க வாங்க. உள்ளே வேண்டாம் சிஸ்டர். Hi hi. Dam உள்ளே வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு, சுற்றி பார்த்தாச்சு, கிளம்ப வேண்டியதான். இங்கே இதில் இடிச்சிட்டு நல்லா இங்கே நாடி
இப்படி போலாம், இப்படி போலாம். இப்படியே இறங்குனோம்னா தண்ணிக்கிட்ட போயிடலாம்.
இப்படியே இறங்கிட வேண்டியதான். காருங்க வந்து
இப்படியே இறங்கினோம்னா தண்ணிக்கிட்ட போய்
சொன்னா கார் இங்கே கொண்டு வந்துருவாங்களா?
இதில் போய் உள்ளேயும் போகலாம் போல. எங்கே இருங்க, படிக்கட்டு கணக்காக இருக்குது.
இதுதான் டேங்கு. இவ்வளோ பெருசு இருக்கும் அது தண்ணி திறந்து விடுறது.
திறந்து விடுறது அங்கிட்டு அந்த அதில் வா.
இப்போ இந்த மழையில இவ்வளோ தண்ணி வந்திருக்கு.
ஆமாம்,
இந்த அளவுக்கு இந்த டேங்கு நிறைஞ்சிருக்கு மணிமுத்தாறு.
118.
எப்படி
அங்கே வந்து யாராவது. இது மணிமுத்தாறு டேம், திருநெல்வேலி.
படி இருக்கா?
இந்த இருக்கு பாருமா திறந்து விடுறது.
வாங்க, எல்லாம் அனுப்பி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வீட்டில் போய்
அங்கெல்லாம் போக வேண்டாம்.
இப்படிதான் போகணும் வீட்டுக்கு.
எப்படி?
இந்த காருக்கு வருமாமா?
வரோம். போன நேராக சொல்லிடுறோம்.
ஆ,
நேராக வந்துடும். வந்தோம்னா அப்புறம் ரிட்டன் அவ்வளோ தூரம் மறுபடியும் அங்கே நடந்துட்டு
திருநெல்வேலி, திருநெல்வேலி மணிமுத்தாறு, மணிமுத்தாறு டேம். ஃபோன் அடிச்சு சொல்லிருங்க, அவங்க வரதுக்கு நம்ம போகிறோம் கரெக்டாக இருக்கும்.
திடீர்னு வந்துட்டு கார் தான் வந்து வந்துடணும். காலை வேகமாக கட்டப்பையில்
சூப்பர் சூப்பர். ஏ பார்த்து இறங்குங்க.
வேன்லாம் வந்துருவாங்க. இறங்க வேண்டியதானே? இறங்கி தான் படிதான் ஆள் தான் போயிருக்கு. அப்புறம் என்ன,
எங்க?
எங்கே போயிருக்காங்கன்னு போனவங்க தான் போய் கேட்கணும். எங்கே போனாங்க, வீட்டுக்கு போனாங்களா, எங்கே ஊருக்கு போனாங்க. இறங்கி அங்கே வரைக்கும் போவோம்.
Hi Sridhar. Okay okay, hi Sridhar. Sridhar இறங்க முடியல படிக்கட்டில். திருநெல்வேலி அல்வாடா? ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே. அப்பா இறங்கே முடியல. எங்கள் அம்மா எங்கே இறங்கி வராங்க ஒரு.
ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு.
நீ எடு, நீ எடு, உன் செல்ல தான் எடுக்க முடியும், என் செல்ல எடுக்க முடியும்.
இதுதான் இந்த ஆறு நேராக போய் தாமிரபரணியில் ஜாயிண்ட் ஆகுது.
கார் வருமா? இது உள்ளே விடுவாங்களா என்னன்னு தெரியல.
ஏ அந்த இருக்கு பேர் ரோடு.
ஓ அந்த பாலமா?
அது நேராக மேலே அங்கனே போகிற பாலம்.
சரி ஃபோன் அடிங்க, வரட்டும்.
நம்ம அங்கே போய்க்கிடுவோம்.
வரணும். அப்புறம் மறுபடியும் இவ்வளோ இல்லை, மறுபடியும் மேலே போய் ஏறி அங்கே தான் போகணும்னு சொல்லிடாதீங்க.
ஏன் 2 நிமிஷத்தில் வந்து காரு.
அவ்வளோக்கா நடக்க முடியாது.
மதிய வணக்கம். இந்த வணக்கம் வணக்கம். இறங்கி ரேவதி அக்கா இனி தாரு நான். இது மணிமுத்தாறு. ஆமாம் ஆமாம், அப்படியே ஸ்ரீதர்.
வாங்க, இப்போ வந்தாலும் எடுக்க முடியும் பாரு. எப்படி இருக்குது இந்த ஆகல டேம் புடிங்கிட்டு வந்துடணுமா? எப்படி இருக்கும்?
ஆ
இப்படியே புடிங்கிட்டு விழுந்தா எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
அவ்வளவுதான். தண்ணியோட தண்ணியா
இப்படியே பிடிங்கிட்டு போலாம். ஏன் உங்களுக்கு இந்த ஆசைமா?
தண்ணியோட தண்ணியா வந்துட்டு போயிட வேண்டியது.
இதெல்லாம் வந்து வந்திருக்கும்ல தண்ணி.
நம்ம போகலாம். வந்திருக்கும் வந்திருக்கும். ம் இல்லை, இங்கெல்லாம் வந்திருக்காது.
திறந்து விட்டாங்கன்னா அப்புறம் என்ன முட்டிக்கிட்டு அப்புறம் வராம எப்படி இருக்கும்?
ஆ
திறந்து விட்டா இப்பெல்லாம் தண்ணி திறந்து விட்டாங்கன்னா மேலே வரைக்கும் ஏறி போய் நிற்கும். மழை பெஞ்சா போய் எப்படி இருக்கும்? என்னவா
ஒண்ணுக்கு இருக்கு.
ஒன்றுக்கு இருக்கணும்.
டேம்ல ஒண்ணுக்கு இருக்கலாம்ல, தண்ணி பெரிய இருக்கும்லடா.
ஓரம் ஓரமாக வாங்க. எம்மா வாமா.
இருக்கு பாரு.
அம்மா இருக்கா இல்லையா பாதை? இப்போ எங்கேயும் கூட்டி கொண்டு நடக்க முடியாது இவ்வளோ காடு மேலெல்லாம்
இந்தா இருக்கு பாரு. அம்மா.
தான் நினைக்கேன். ஆ தலையை சுற்றுது பார்க்காதீங்க. சரியான டேம் என்னமா அது. நான் தலையே சுற்றுது, இறங்கி நடக்கிறதுலையும் போதும் போதும். எங்கே இருக்கு படி? இது படியாமா?
இது இந்த சைடு பாரு.
ஸோ அவங்க எங்கே நிற்காங்க பாருங்க. ஏ வாங்க.